என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, ஒரு கேரட்டை வச்சு பாயசம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். உண்மையாகவே பார்க்கும்போது அவ்வளோ அருமையான ஒரு ஸ்வீட்டு. அது இந்த ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கு அல்லது நம்ம காரமாக பிரியாணி அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ண வேண்டாம் கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்து பாருங்கள். அவ்வளோ சூப்பராக நீங்கள் கொடுக்குற கிளாஸ் காலியாகி வரும் உறவுகளே. இப்போ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு டம்ளர் பால் எடுத்து, ஒரு பெரிய டம்ளர் பால் எடுத்து நல்லா கொதிக்க விடுங்க. இந்த பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறமா நம்ம வந்து துருவி வச்சுருக்கிற கேரட்டை வந்து இதில் போடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா பால் வந்து நல்லா கொதிச்சுட்டு வருது. இப்போ வந்து நம்ம ஒரு 100 கிராம் 150 கிராம் கேரட்டு வந்து நல்லா துருவி வச்சுருக்கோம். அந்த கேரட்டை தான் இந்த கொதிச்சு வர்ற பாலில் போட்டு நல்லா அவிய விடுவோம். கேரட் வந்து நல்லா அவியட்டும். இந்த மாதிரி கரண்டி வச்சு அப்பப்போ கிளறி விடுங்க. கேரட் அவியட்டும் பால்லே. பார்த்தீங்களா, கேரட்டோட கலர் வந்து நல்லா மாறிட்டு வருது பாருங்க. நல்லா அவியட்டும். நம்ம அப்படியே அப்பப்போ கரண்டி வச்சு கிண்டி விடுவோம். நம்ம பசங்க சும்மாவே கேரட் துருவி கொடுத்தாலே சாப்பிடுவாங்க. நம்ம இந்த மாதிரி கீர் பண்ணி கொடுக்கும்போது ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ஸ்வீட்டுன்னும் போது விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் அதுவும் ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப ஆர்வமாகவே அவங்க சாப்பிடுவாங்க. கொடுக்குற கப்பே காலியாகிட்டு வரும். கேரட் அவிஞ்சு வரும்போது பாருங்கள், உங்களுக்கே பாலில் வந்து கலர் சேஞ்ச் ஆகும். அதனால் இதில் வந்து எந்த கலரும் நீங்கள் ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நீங்களே பாருங்கள், நான் பால் கொதிச்சுட்டு இருக்கும்போதே கேரட்டோட கலர் மாறிட்டு வருது பாருங்கள். அதனால் நீங்கள் எந்த ஃபுட் கலருமே இதில் ஆட் பண்ண வேண்டாம். பார்த்தீங்களா, இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் முக்கால் பதத்துக்கு கேரட் நல்லா அவிஞ்சு வந்த உடனே ஒரு 2 ஏலக்காயை வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி போடுங்க. கொஞ்சம் வாசனையாக இருக்கும். போட்டுட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க.
சுடுது, ஆவி வந்து சுடுது. அப்போ ஃபோன் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஹாட் வாட்டரில் போட்டு இந்த மாதிரி கலக்கி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து அதில் ஊற்றுவோம். இது வந்து மில்க் பவுடர் நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா கட்டிப்படாமல் அதை கலக்கிட்டு இந்த மாதிரி இதில் வந்து ஊற்றுவோம். நல்லா இப்போ இது மறுபடியும் ஆவியட்டும். அதுலேயே நல்லா இது வந்து நல்லா வற்றிட்டு வரணும். பார்த்தீங்களா? சட்டியில் பாருங்கள், நம்ம பாத்திரத்தில் பாருங்கள், அந்த கலரை எவ்வளோ பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு எல்லோ கலராக அழகாக இருக்கா. ஓகே, கொஞ்சம் நல்லா பாலெல்லாம் நல்லா வற்றி வந்துடுச்சு பாருங்கள். கேரட் பாயாசம் மாதிரி அது கீரை சொல்லலாம், கேரட் பாயாசம் சொல்லலாம், எது வேணாலும் சொல்லிக்கலாம். பாருங்கள் எப்படி வந்துருச்சுன்னு நல்லா அவிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து சர்க்கரை போட்டுக்கலாம். சீனி தேவையான அளவு போட்டுக்கோங்க. உங்களுக்கு சுகருக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கரையட்டும். உங்களுக்கு திக்காக வேணுமென்றாலும் நீங்கள் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா திக்காக வரும். இல்லை கொஞ்சம் தின்னாக வேணுமென்றாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இது வந்து நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம அடுத்தது இது முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வந்து வறுத்துப்போம். சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம முந்திரி வந்து போட்டுக்கலாம். முந்திரி நல்லா வறுபடட்டும். இந்த மாதிரி பார்த்துக்கலாம். முந்திரி கொஞ்சம் சிவந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ பாருங்கள், முந்திரி வந்து நெய் வந்து ஹீட்டான சீக்கிரம் ஹீட்டானுடைய முந்திரி வந்து இதாகிடுச்சு. இப்போ நம்ம வந்து திராட்சை போட்டுக்கலாம். உப்பி வருது பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா தீஞ்சு போயிடும் ரொம்ப. அதனால் நெய்யில் ஆல்ரெடி சூடு இருக்கிறபடியாக நம்ம உடனே ஆஃப் பண்ணிட்டா போதும். பாருங்கள், இப்போ தீயாது, எல்லாம் பாருங்கள் நல்லா பப்ளிக்காக வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து எடுத்து நம்ம இந்த கேரட் பாயாசத்தில் வந்து கரெக்ட் பேர் கேரட் பாயாசத்தில் வந்து போட்டுக்கலாம். கையில் சுட்டுக்காமல் பார்த்து போட்டுக்கோங்க. சுட்டுக்குச்சு எனக்கு, அதனால தான் உங்களை சுட்டுக்காமல் போட்டுக்கோன்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த நெய்யை அதில் ஊற்றி விடலாம், நம்ம தனியாக அதை எடுத்து போடுறதுக்கு அப்படியே இதில் போட்டுடலாம். பார்த்தீங்களா, நம்ம சிம்மில் தான் இப்போ நான் வச்சுருக்கேன் பாயாசத்தை. எவ்வளோ திக்காக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை இப்படியே ஒரு கிளாஸில் எடுத்து கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சீக்கிரம் காலியாகி வரும். உண்மையாகவே பார்க்கவே அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. ஒரு ரிச்சான ஒரு பாயாசம் பாருங்கள். கேரட்டில் உண்மையாக பார்க்கும் அவ்வளோ அழகாக இருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வந்து கிடைக்கும் உறவுகளே.